வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா அதாவது சந்தைக்கு நம்ம வந்து மத்தியானம் ஒரு மணிக்கு வந்தோம். வெயில் ரொம்ப கடுமையான வெயில். சந்தை எத்தனை மணிக்கு கூடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டரை மணிக்கே கூடியதுங்க. அதாவது பன்னெண்டரை மணில இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஆடு விற்பனை நடந்துகிட்டே தான் இருக்கு. அதாவது இரவும் பகலுமா நடக்கு எட்டயபுரம் சந்தை. அதாவது வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமையில தொடங்கி சனிக்கிழமை வரைக்கும், சனிக்கிழமை காலையில பதினோரு மணிக்கு வரைக்கும் நடக்குது. இன்னைக்கு ஃபுல்லாவே வந்து செம்பரி ஆடுகள், செம்பரி ஆடுகள். நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளாடுகள். அதாவது இதெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் நாட்டுக்குட்டி மாதிரி தாங்க இருக்கு. அதாவது வந்து குட்டிகள் பார்த்து வாங்குற நண்பர்களோட கவனத்துக்கு, அதாவது மயிலம்பாடி வாங்கினாலும் லாபம் கொடுக்கும், எட்டயபுரம் பொட்டு குட்டிகள் வாங்கினாலும் லாபம் கிடைக்கும். நாட்டுக்குட்டிகள் வாங்கலாம். எந்த மாதிரி மண்ணு, அதாவது வந்து நம்மளோட மண்ணு என்ன த- தரத்துல இருக்கோ அதை செக் பண்ணி நம்ம தண்ணிக்கு எந்த ஆடு செட் ஆகுதோ அதை பார்த்து நீங்க வாங்குனீங்கன்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி சைடுல உள்ள மக்கள் நண்பர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டிகளை வாங்குறாங்க. தென்காசியில உள்ள சைடுல உள்ளவங்க எல்லாம் வந்து இந்த மாதிரி குட்டிகளை வளர்த்து லாபமும் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. குட்டிகள் எட்டயபுரம் சந்தையில வந்து இன்னைக்கு விற்பனை வந்து நல்லாவே ஆகிட்டு இருக்கு. நல்ல ஆடுகளும் கொண்டும் வந்துட்டு இருக்கிறாங்க. பாருங்க, வாங்க சந்தைக்குள்ள போய் சந்தை நிலவரம் என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆடுகள் குட்டிகள் எல்லாமே விற்பனை ஆகிக்கிட்டு இருக்கு. நம்ம குட்டிகளும் ஆடுகளும் சேர்த்து என்னென்ன விலைக்கு வாங்குறாங்க, என்னென்ன விலைக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது எல்லாமே ஒரிஜினல் மயிலம்பாடி குட்டி, கொம்பு வந்த குட்டி. அதாவது பாத்தீங்கன்னா அடுத்த பக்ரீத்துக்குலாம் இந்த குட்டி வந்து பாத்தீங்கன்னா நியாயமான ரேட்டுக்கு விற்கும், நியாயமான ரேட்டுக்கு விற்கும். என்ன காரணம் கேட்டீங்கன்னா இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி விட்டு வளர்க்கும் போது வந்து இப்போ ஒரு பதினஞ்சு கிலோ, அதாவது உயிரடைக்கு இருக்கிற குட்டி அடுத்த தடவை வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு அறுபது கிலோக்கு மேலேயே வந்து உயிரடை வந்து உறுதியா கொண்டு வந்துரும். அந்த மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு தெளிவான குட்டிகள், நல்ல ஒரு சூப்பர், நல்ல ஒரு தெளிவு எல்லாமே பாருங்க. ஒரிஜினல் குட்டிகள் வந்து நிறையவே இருக்கு. தம்பி இந்த சின்ன வியாபாரி தான் கொண்டு வந்திருக்காப்புல. நல்ல தெளிவா வந்து குட்டிகள் விற்பனை பண்ணிட்டு இருக்காப்புல. அதாவது ஆடுகள் குட்டிகளை வந்து வளர்க்கும் போது வந்து ஒரு சில நேரங்கள்ல வந்து குட்டிகள் வந்து நல்லா விற்பனை ஆகுது, ஆடுகள் வந்து சரியா விற்பனை ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் வந்து வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. அதாவது சின்ன தம்பிகள்லாம் வந்து விற்பனை பண்ணும்போது வந்து அவங்க ஸ்கூலுக்கும் போய்கிட்டு நம்ம கிட்ட வந்து கு- குட்டிகளையும் கொண்டு வந்து இங்க விற்பனை பண்ணும்போது வந்து இப்போ ரொம்ப பெரிய சந்தோஷமா ரொம்ப சூப்பராகவே இருக்கு. பாருங்க, சந்தையில வந்து குட்டிகள் வந்து வாங்குற நண்பர்கள் ஒரு கவனமா வந்து குட்டிகள் வாங்குங்க. எல்லாமே வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் எல்லாமே வந்து பொட்டு குட்டி தான். எல்லாமே வந்து எட்டயபுரம் பொட்டு.
தள்ளி விட்டு
இங்க வந்து பாத்தீங்கன்னா மயிலம்பாடி குட்டி வச்சிருக்காங்க. அந்த சைடு பாத்தீங்கன்னா பொட்டு குட்டி தான் இருக்கு.
தள்ளு தள்ளுனே.
அதாவது குட்டிகள் வந்து எல்லாமே வந்து நிறையவே போட்டு வச்சிருக்காங்க. அந்த சைடும் வந்து எட்டயபுரம் பொட்டு குட்டிகள் தான் இருக்கு. எல்லாமே வந்து ஒவ்வொன்றா விற்பனை ஆகிட்டே இருக்கு. ஆஹ் மயிலம்பாடி குட்டிகளும் இருக்கு, எட்டயபுரம் பொட்டு குட்டிகளும் இருக்கு. எது வந்து ஹையா விற்பனை ஆகுது அப்படின்னு வந்து நம்ம கேட்டோம்னா வந்து எல்லாமே விற்பனை ஆகிட்டு தான் இருக்கு. நண்பர்கள் வியாபாரிகள் எல்லாருமே ரொம்ப ஸ்பீடாவே இருக்காங்க. குட்டிகள் விற்பனை ஆகிட்டு இருக்கு.
இங்க சந்தைலாம் வந்து நல்ல ஸ்பீடா தான் இருக்கு. அதாவது பதினொரு மணிலேருந்தே சந்தை நடந்துட்டு இருக்கு. இங்க ஒரு சின்ன வியாபாரியை பாருங்க, தூக்கமே வந்துட்டு தம்பிக்கு. எல்லாமே கிடா குட்டி தான், எல்லாமே நல்லா தெளிவு, நல்லா சூப்பர். அங்க வந்து பாருங்க, அதெல்லாம் கொஞ்சம் வயசான கிடாய்கள் இருக்கு, பெரிய பெரிய கிடாய்கள். இதெல்லாம் வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து வாங்குறாங்க. எல்லாமே நல்ல பெருசு, ரொம்ப பெருசா, அதாவது முத்தல் அந்த மாதிரி சொல்றாங்களா அந்த மாதிரி குட்டிகளா இருக்கு. ஆஹ் வந்து பாத்தீங்கன்னாலே தெரியும் குட்டிகளோட வளர்ப்புக்கு வந்து ஆஹ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இதாக தான் வச்சு இது பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து பாருங்க, எல்லாமே மயிலம்பாடி குட்டி. இதெல்லாம் குட்டி, இது ரெண்டும் கொஞ்சம் வயசான ஆடு, அதாவது புருவையில கொஞ்சம் வயசு.
அறுபத்தி ஒண்ணா? அப்ப சரி, நீ சொல்லணும்ல.
இது பாருங்க, மயிலம்பாடி குட்டிகள்லாம் எவ்வளவு தெளிவு, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. அதாவது வந்து மக்கள் எல்லாமே வந்து காலையில மத்தியானத்துல இருந்து இருந்து ரொம்பவே டயர்ட் ஆயிட்டாங்க.
ஆ ஐம்பத்தி ஒண்ணா ஏற்றி போறது
சந்தையில இருந்து டயர்ட் ஆயிட்டாங்க. அதாவது கொஞ்சம் இதெல்லாம் வந்து விற்பனை ஆயிட்டு இந்த குட்டிகள்லாம் மார்க் பண்ணி வச்சிருக்காங்க.
அவர்கிட்ட சொல்லிட்டீங்களா?
குட்டிகள்லாம் விற்பனை ஆயிட்டு நம்ம வந்து வந்து ஏத்தி கொண்டு போறதுதான் பாக்கி அப்படிங்கிற மாதிரி நிலைமையில இருக்கு. ரெண்டு வயசான ஆடு, மீதி எல்லாம் ஒரிஜினல் குட்டி, ஒரிஜினல் பட்டணத்து குட்டி.
ஒரிஜினல் பட்டினம் குட்டி. எப்படி இல்லை, நூறு மேய்ச்சல்.
மேய்ச்சலா கையறையா எப்படியா இதெல்லாம்? எல்லாம் மேய்ச்சல் குட்டி தான். இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
மேய்ச்சல் ஒரு மூணு மாதம் குட்டி.
இப்ப எப்போ எப்படி விற்பனையா இருக்கு? மூணு மாசம் குட்டி. என்ன விலைக்கே விற்பனையா இருக்கு?
இப்போ பத்தாயிரம் ரூபானா கொடுத்துருவோம்.
பத்தாயிரம் ரூபா கொடுக்கணுமா? இப்ப விற்பனை ஆகலையா?
ஆமாம் ஆமாம்.
மார்க் பண்ணி வச்சிருக்காங்களே, இன்னும் விற்பனை ஆகல.
இல்லை, இந்த விற்பனை விற்பனை கொடுக்கலாம்.
பத்தாயிரம் ரூபாய் ஜோடி பத்தாயிரம் ரூபா கொடுக்கலாம். எல்லாம் கிடா குட்டி தானேயா?
கிடாக்குட்டி.
எல்லாமே கிடா குட்டி. அண்ணைய தெளிவா பதில் சொல்றாங்க.
ம் சந்தன்.
உங்க பேரியா? எங்கய்யா?
சந்தன்.
கந்தன், சாத்தூர்.
ஆ சரி.
சரிங்க, ரொம்ப நன்றி. விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க.
போடுங்க.
விற்பனை பண்ணிட்டு அப்படியே வந்து ஆட்டோல ஏற்றிருப்பாங்க. எட்டயபுரம் பொட்டு குட்டிகள் இருக்கு. இது அங்க ஃபுல்லா பொட்டு குட்டிகள் தான். தாயாடுகள் குட்டிகள் எல்லாம் மொத்தமாவே இருக்கு. ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு. அதாவது சந்தைக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இப்போ வந்து பெண்கள்லாம் ஆடு வாங்க வராங்க. அவங்களுக்குலாம் வந்து கரெக்டாக ரெஸ்பான்சிவாக வந்து பார்த்து நம்ம வியாபாரிகள் வந்து கொஞ்சம் நல்ல மதிப்பு கொடுத்து குட்டிகளை வந்து கொஞ்சம் அனுசரித்து கொடுத்தோம்னா மேலும் மேலும் வந்து அந்த விவசாயம் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்துக்கிட்டே வரும். அதாவது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாட்டுக்குட்டி, நாட்டுக்குட்டி அந்த கலரு அந்த இதுலேயே தெரியும். இதெல்லாம் வந்து பொட்டு குட்டி வந்து கொஞ்சம் கிராஸ் பிரீடு மாதிரி, அதாவது கொஞ்சம் ஒரு சில பொட்டுகளும் இருக்கு, கொஞ்சம் கிராஸ் பிரீடு மாதிரி இருக்கு குட்டிகள்லாம் பார்க்க. ஆனால் வந்து குட்டிகள் வந்து இதெல்லாம் வந்து வளர்ப்புக்கு நிறைய வாங்கிட்டு போறாங்க. வளர்க்க வாங்கிட்டு போனால் நல்லா தெளிவாக உண்டாக்கிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து குட்டிகளை எப்படி இங்க பாருங்க எல்லாமே கன்னி எப்படி கொடுத்தாலும் வந்து நல்லபடியா வளர்க்கணும் அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்து வளர்க்குறாங்க. வந்து நல்ல விற்பனையை பண்ணிடுறாங்க. ஆஹ் இங்க பாருங்க, இதெல்லாம் கன்னி ஆடுகளா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து நல்ல தாயாடு. ஆஹ் இது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மயிலம்பாடியில உள்ள தாயாடு. இதெல்லாம் எட்டயபுரம் பொட்டு குட்டி பாருங்க, எவ்வளவு தெளிவா இருக்கு, எவ்வளவு சூப்பரா ஒண்ணு போல இருக்கு, எவ்வளவு ஒண்ணு போல இருக்கு பாருங்க. குட்டிகள் எவ்வளவு தெளிவா ஒண்ணு போல இருக்குன்னு. அது இதெல்லாம் மயிலம்பாடி பொட்டு குட்டிகள் வந்து ஒரு அம்சம் நல்ல ஒரு தெளிவு நல்ல சூப்பராகவே இருக்கு. நல்ல ஒரு தெளிவான ஆடுக்கு வந்து தெளிவான விலை கொடுத்து உண்மையிலே வந்து நண்பர்கள் வாங்கிட்டே போயிட்டு இருக்காங்க. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரு சில ஆடுகளை வந்து நம்ம தான் வந்து பார்த்து வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி. என்னப்பா நீங்க வந்து விலை கூட சொல்றீங்க, நாங்க குறைச்சி வாங்கணும். அங்க பாருங்க, அதெல்லாம் எது எட்டயபுரம் பொட்டு குட்டி தான். குட்டிகள் எவ்வளவு அம்சம் எவ்வளவு தெளிவா ஒண்ணு போல இருக்கு பாருங்க. நல்ல கால் பக்கம் நெட்டு உயரம் super, number one number one quality number one quality அந்த மாதிரி தான் இருக்கு.
நாட்டாடு நாட்டாடு சுத்த கருப்பு, ஒரு கன்னியாடு இருக்கு, ஒரு கொடியாடு இருக்கு. பாருங்க, வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம குட்டியை காட்டிட்டு இருக்கோம், லைவ் வீடியோல காட்டிட்டு இருக்கோம் பாருங்க.
நாடு முடி வீடு அவர்கிட்ட கொடுத்துருக்கேன். இந்த குரலை மட்டும் கொண்டு வாங்க பின்னாலே வந்து.
சந்தையில வச்சு ஒரு சில குட்டிகள் வந்து ஒரு சிலவங்க பாத்தீங்கன்னா சந்தைக்கு நாங்க சீக்கிரம் வந்துட்டோம், குட்டிகள் எப்படி எப்படி வாங்குறது அப்படின்னு தெரிலன்னு நிறைய நண்பர்கள் வந்து ஃபோன் பண்ணிலாம் கேட்கறாங்க. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா சந்தைக்கு கரெக்டான டைமுக்கு வாங்க, கரெக்டான டைமுக்கு வந்து குட்டிகளை வாங்கிட்டு கரெக்டான டைமுக்கு கிளம்பிடுங்க. இதெல்லாம் வயசான ஆடு தான், வளர்ப்புக்காக. அது அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கொடியாடுகள் நிறைய இருக்கு, எல்லாம் தாயாடுகள் நிறைய இருக்கு, ஏழு எட்டு தாயாடுகள் இருக்கு. எல்லாம் மொத்தம் ஒரு கூட்ட ஆடுன்னு நினைக்கிறேன். ஆடுகள் எல்லாம் பெருசு பெருசா நல்ல பெருவட்டான ஆடுகளா இருக்கு. நல்ல தெளிவு, நல்லா சூப்பராகவும் இருக்கு. அம்சம்னு பாத்தீங்கன்னா எல்லாமே நல்ல ஒரு உண்மையா சூப்பரா இருக்கு, நல்ல தெளிவாகவும் இருக்கு. ஏன்னா வயசான ஆடுகள் தான் வாங்கி பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் உறுதியா வளர்த்துக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருக்கு. எல்லாம் மயிலம்பாடி குட்டிகள் பாருங்க. குட்டிகள் வந்து விற்பனை ஆயிட்டு இருக்கு. விற்பனை கொஞ்சம் கம்மியாகவும் தான் அந்த மாதிரி இருக்கு. இந்த கொடியாடுகளை பாத்தீங்கன்னா வாங்குறவங்க வந்து எப்படி வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ரேட்டு பார்த்து மொத்தத்தையும் மொத்தமா ஃபிக்ஸ் பண்ணி வாங்கணும். அதாவது மொத்தம் ஏழு ஆடுல இருந்து எட்டு ஆடுல இருந்து மொத்தமா இருக்கு. அந்த மொத்தத்தையும் பார்த்து வாங்கணும். அந்த ஆட்டுக்கெல்லாம் பல்லு இல்லை, பல்லு இல்லாத ஆடையும் சேர்த்து வாங்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அப்பதான் உண்மையிலே நமக்கு லாபம் கிடைக்கும். அதாவது ஒரு ஆட்டுல கூட இருக்கும், ஒரு ஆட்டுல குறையா இருக்கும். மொத்த ஆடா எடுக்கும்போது மட்டும்தான் நமக்கு லாபம் இருக்கும். ஒண்ணு ரெண்டு நம்ம இதுல வாங்குறது வந்து நமக்கு நஷ்டம் தான் ஏற்படும். இது யார் விளையாடு அப்படின்னு கேட்கறாங்க. எல்லாமே பாருங்க, பாருங்க ஃபுல்லாவே வந்து மயிலம்பாடி
அதோட இந்த ஆடுக்கு எவ்வளவு வர மாட்டேன்.
மயிலம்பாடி குட்டிகள் எல்லாமே.
போயிட்டு வரேன்.
குட்டிகள் வந்து இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக விற்பனை ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது எந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்திருக்காங்க தெரியல. ஆனா மயிலம்பாடி குட்டிகள் வந்து நல்லா ஒரிஜினல் குட்டிகளா தான் இருக்கு. பார்க்க நல்லா தெளிவு, நல்லா சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு அம்சம். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு சில குட்டிகள் வந்து பார்க்கும்போது வந்து நல்லாவே இருக்கும். ஆனா வந்து குட்டிகள் வந்து எடை வந்து கம்மியா தான் இருக்கும். இந்த மயிலம்பாடி இந்த செம்பரி குட்டி வளர்க்கும் போது வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம இட மதிப்புக்காக தான் நிறைய வந்து வளர்க்குறாங்க.
பையனு
ஆட பாருங்க, ஒரிஜினல் கொடியாடு தான். வெள்ளிக்கிழமை வந்துட்டு வெள்ளிக்கிழமை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து குட்டி ஏத்திட்டாங்க. சந்தையில வச்சு பாருங்க எப்படி இறை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சந்தையில விற்பனைக்கு வந்த ஆடு தான் இறை சாப்பிட்டுட்டு இருக்கு. நல்ல ஒரு நெத்தி, நல்ல ஒரு உயரமான ஆடு, தெளிவு இருக்கு ஆட்டுல. சந்தை நல்லா டைம் கூட ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் வந்து மக்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் ஆடு வந்து கொஞ்சம் வரத்து வந்துட்டு இருக்கிறதுனால சந்தை நல்லா கூடிக்கிட்டே இருக்குது.
வார.
ரெண்டு ஒண்ணு போல இருக்கு. அண்ணன் தம்பி மாதிரி இருக்காங்க ரெண்டு பேரும். பாத்தீங்கன்னா அவ்வளவு தெளிவு, அவ்வளவு ஒரு அம்சம், நல்ல ஒரு தோரணையும் இருக்கு. பாருங்க, நல்ல ஒரு தோரணையான கடா ரெண்டு கடாயும் நல்லா சூப்பராகவே இருக்கு. எட்டயபுரம் பொட்டு கடா தான். நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு தோரணை, நல்ல ஒரு தெளிவாகவும் இருக்கு. குட்டிகளை பார்த்தோன்னா வாங்கணும்னு தான் தோணுது. அவ்வளவுக்குள்ள ஒரு அழகா அம்சமா இருக்கு. இந்த குட்டிகளை வாங்கி வளர்த்தோம்னா நல்ல லாபம் கிடைக்கும், உண்மைதான். குட்டிகள்லாம் சந்தையில விற்பனையாகி ரெஸ்டே எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே வந்து பாருங்க, படுத்து தூங்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் ஒரிஜினல் கொடியாடு குட்டிகள் தான். குட்டிகள் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. குட்டிகள் நல்லா தெளிவாகவும் இருக்கு, நல்லா சூப்பராகவும் இருக்கு. வந்து பார்த்து வாங்குறவங்க கவனமா வந்து பார்த்து வாங்கணும்.
அந்த ஆடு எண்பத்தஞ்சு இருக்கு. இல்லை மாத்தி எடுத்து.
ஒரே ஒரு செம்பரியை மட்டும் வாங்கிட்டு ஒரு நண்பர் போய் கொண்டு இருக்கிறார். பாருங்க, ஆசைக்கு வந்து வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எல்லாம் ஒரு குட்டி தான் செம்பரி. எல்லாம் கொஞ்சம் நாட்டாட்டு குட்டியில இருக்கு, வெள்ளாட்டு குட்டியில இருக்கு. நாட்டாட்டு குட்டி ஒரு கன்னியாடு இருக்கு. நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு பியூர் ஒரிஜினல். அதாவது ஒரிஜினல் மயிலம்பாடினா இதான். அதை பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த வெள்ளை, அந்த அம்சம் எல்லாமே நல்லா தெளிவா இருக்கு. இந்த மாதிரி கிடாய் வாங்கிட்டு போய் அதை ஆட்டுக்கு கொண்டு விட்டாங்கன்னா வந்து நல்ல ஒரு பிரீடு நல்லா கிடைக்கும். அண்ணா நல்ல ஒரிஜினல் கிடாய் அண்ணே. என்ன விலைன்னு சொல்றீங்க? பதினெட்டு சொல்றீங்க. என்ன விலை கொடுத்து கொடுத்தா கொடுப்பீங்க? பதினஞ்சு தான் கொடுத்தலாம். அந்த ஆட்டுக்கு விட்டுறலாம் அண்ணே. பல்லு போடல இல்லைண்ணே, பல்லே போடல. பாருங்க எவ்வளவு ஒரு அம்சம், எவ்வளவு ஒரு சூப்பரா இருக்குன்னு. நல்ல ஒரு தெளிவு. அதுவும் அண்ணன் கிட்ட நல்லா விளாண்டுகிட்டே இருக்கு. கை வளர்ப்பு கிடாயாண்ணே? கை வளர்ப்பு கிடாயா? எந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்திருக்கீங்கண்ணே? மஞ்சநாயக்கமேட்ல இருந்து கொண்டு வந்திருக்காங்க அண்ணன். சூப்பர் மயிலம்பாடி ஒரிஜினல் பிரீடு தான். ஒரிஜினல் பிரீடு பாத்துக்கோங்க. வாங்குறவங்க இந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. நல்ல முகத்தை பாருங்க, அது ஒரு சைஸை பாருங்க. இந்த மாதிரி பார்த்து வாங்கினா நல்ல லாபம் கிடைக்கும். ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிரீடுன்னே சொல்லலாம். அவ்வளவு சூப்பரா இருக்கு. இந்த கிடாயை பாருங்க, அந்த அண்ணன் வளர்த்தி இருக்கு. இந்த அண்ணன் வளர்த்தியில ஒரு கிடா. இதெல்லாம் கொடியாடு தான். கரெக்டா பாத்தீங்கன்னா அந்த அண்ணன் வளர்த்தி இருக்கு. நாட்டு கிடாய் தான். அந்த அண்ணன் வளர்த்திக்கு கரெக்டா இருக்கு. அவ்வளவு சூப்பர், அவ்வளவு தெளிவு. கரெக்டா நிமிந்து போச்சுன்னா அந்த அண்ணனோட மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். கோயிலுக்கெல்லாம் வாங்கிட்டு போனா நல்ல லாபம் கிடைக்கும். அவ்வளவு சூப்பர், நல்ல ஒரு அம்சம், தோரணை, சரியான தோரணைங்க. இந்த மாதிரி கடையெல்லாம் பார்த்து வாங்கினா உண்மையிலேயே நல்ல மனசுக்கு திருப்தியா இருக்கும். பாருங்க, இதுதான் வந்து ஒரு தாயாட்டுல வந்து சிறந்த கொடியாடுகள் தான். தாயாட்டுல நல்ல ஒரு தெளிவான இடம் இருக்கு, நல்ல ஒரு சூப்பர்.
இல்லையா?
இப்போ ஒரு ஒரு சைடு நம்ம போயிட்டு இருக்கோம். இப்போ ஒருத்தர் சொல்றாரு, என்ன சொன்னா பாத்தீங்களா, வந்துட்டாரு போட்டோ எடுக்கிறவர் அப்படிங்கிறாரு. அதாவது நம்ம வந்து நம்ம வந்து குட்டிகளோட வந்து எங்க வரத்து வந்துட்டு என்ன விலையில வித்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல விலையில தான் இது பண்ணிட்டு இருக்கோம். ஆனா வந்து அவங்க வந்து பார்க்கும்போது வந்து ஏதோ விரோதியை பார்த்தா எப்படி பார்ப்பாங்க அப்படிதான் நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க அவங்க. அதாவது நம்ம யாரையும் ஏமாற்ற நோக்கம் நம்ம நோக்கம் கிடையாது. இங்க ஒரு எட்டயபுரம் பொட்டு குட்டிகள் தான் கிடக்கு. குட்டிகளை பாருங்க, எல்லாம் நல்லா அம்சம் நல்லா தெளிவு
பல்பு இல்ல.
பாருங்க. எல்லாமே எட்டயபுரம் பொட்டு குட்டி நல்லா சூப்பரா இருக்கு, நல்லா தெளிவாகவும் இருக்கு. ரெண்டும் அக்கா தங்கச்சி எப்படி இருக்கு பாருங்க. ஒரு அக்கா ஒரு தங்கச்சி, அவ்வளவு சூப்பர், அவ்வளவு தெளிவா இருக்கு. இது எல்லாமே பாருங்க நல்ல தாயாடுகள் தான், ரிசல்ட் தர்ற தாயாடுகள். அதாவது தாயாடுகள் வந்து வளர்க்கறது எல்லாம் வளர்க்க முடியாது. ஒரு சில ஆடுகள்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் தரும். இந்த தாயாடுகள்லாம் வளர்த்தா வந்து உண்மையிலேயே ரிசல்ட் தரும். ஆடை பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அவ்வளவு சூப்பர், அவ்வளவு தெளிவா இருக்கு. நயமான ஆடுங்க. இந்த மாதிரி ஆடுகளை பார்த்து வாங்கினா நல்ல லாபம் தரும். ஆனா ஆடை பாருங்க எப்படி இருக்குங்க, பெருவெட்டான நெட்டு உயரமான ஆடு, ஒரிஜினல் ஒரிஜினல் தாய் ஆடு. இந்த மாதிரி ஆடுகளை நம்ம வளர்க்கும் போது ஒரு நல்ல மெயின் மெயின் தரமான நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஆடுகளை பாருங்க, அவ்வளவு சூப்பர், அவ்வளவு தெளிவு, ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கு. குட்டிகள் குட்டிகளோட நிறைய குட்டிகளோட குட்டிகளா நிறைய குட்டிகள் வந்திருக்கு. நல்லா ஒரு சூப்பர், நல்லா தெளிவாவே இருக்கு. பாருங்க, எல்லாமே வந்து எட்டயபுரம் பொட்டு குட்டி தான், பொட்டு குட்டி தான். நல்ல ஒரு சென்னை ஆடுங்க பாருங்க, சூப்பர். இவ்வளவு கண்ணியா இருக்குதான். சந்தையில வந்து வாங்குற நண்பர்களுக்கு ஒரு கவனம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் வந்து நல்ல தாயாடு, நல்ல பெருவெட்டு, எவ்வளவு சூப்பரா எவ்வளவு அம்சமா இருக்குது. இந்த மாதிரி ஆடுகள்லாம் வந்து பார்த்து வாங்கும்போது நமக்கே ஒரு திருப்தி கிடைக்கும். ஆடுகள் வாங்குற பெருசு இல்லைங்க, அது வந்து நம்மளுக்கு வளர்ந்து விற்பனை ஆகும்போது மட்டும்தான் அதோட உண்மையான நிலவரம் நம்மளுக்கு திருப்தி நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்க, கொஞ்சம் நல்ல ஒரு சந்தையில வந்து பாத்தீங்கன்னா ஆடுகள் வாங்குறவங்களோட கவனத்துக்கு, அதாவது ஒரு சில குட்டிகள் வந்து நம்மளே தான் பார்த்து வாங்குற மாதிரி இருக்கும். இந்த குட்டிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா மயிலம்பாடி விற்பனை பண்ணி வண்டியில ஏத்திட்டாங்க. ஒரு வண்டியில இத்தனை குட்டி ஏத்தாதீங்க, விற்பனை பண்ணி வண்டியில ஏத்திட்டாங்க. குட்டிகள் எல்லாம் மொத்தமா போகுதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா தெளிவா தான் இருக்கு, சூப்பரா தான் இருக்கு. ஆனா விற்பனை பண்ணி ஏத்தின குட்டிகள் தான். இங்க பாருங்க, இதெல்லாம் எட்டயபுரம் பொட்டு குட்டி, சூப்பர் குட்டி, நல்லா தெளிவா இருக்கு. நல்ல பொட்டு, சூப்பர் தெளிவாக இருக்கு.